வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. லேட்டஸ்ட் தகவல், சரத்பவார் நவீன் பட்நாயக்கோடையும் அதுக்கு பிறகு வந்து நாயுடு நிதிஷோட பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், சத சரத்பவார் ஒரு ரூட்டை போடுறாரு. அவர் இந்த தேர்தலில் ஒரு, அதாவது பிஜேபி, அதுவும் குறிப்பாக மோடி அமித்ஷா வந்து அவங்க கட்சியிலேருந்தே உடைச்சி ஆளை தூக்கிட்டு போய் அவரை வந்து துணை முதலமைச்சராக்கி அவங்க பொண்ணுக்கு எதிராக நிறுத்தினதை ரசிக்கலை, மோடிக்கு ஒரு பெரிய டஃப் கொடுப்பாருன்னு. அதே போல் லேட்டஸ்ட் விஷயம், மோடி தரப்புல இருந்தும் சரத்பவார்கிட்ட பேசியிருக்காங்க. இப்போ சரத்பவார் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கும்போது சரத்பவார் வெளிப்படையாக இல்லை இல்லை அவர் ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்காரு. என்னமோ ஏற்கனவே நிதிஷ்குமார் நம்ம பேசினதான், நிதிஷ்குமார் இருக்க பதினாலு, இவர்கிட்ட இருக்கக்கூடிய பதினாறு, நம்ம நவீன் பட்நாயக், இவர்களை வைத்து ஒரு பெரிய ஆட்டத்தை தொடங்கிவிட்டார் பவார். என்னங்க உடனே இந்தியா கூட்டணிக்கு வந்து இவர் ஆதரவு தெரிவிப்பாருன்னா ஆதரவும் தெரிவிக்கலாம், இல்லாட்டினா இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே போங்கன்னு அவர் ஐடியாவும் கொடுப்பார். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஐடியா டிப்போ மாதிரி இருப்பார் சரத்பவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு கெட்ட நேரம்ங்கிறாங்களே, அது ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இப்போ இந்த கட்டத்தில் யார் பிரதமர் ஆனாலும் ஒரு பெரிய ஒரு தலைவலியோடு தான் செய்யணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ லேட்டஸ்டாக நாயுடு கிட்ட பேசுனது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாயுடு எவ்வளவு நம்ப தக தகுந்த ஒரு பார்ட்னராக மோடிக்கு இருப்பார்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாயுடு அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் அவர் எவ்வளோ நம்ம காங்கிரஸ் தேசிய முன்னணி, அந்த முன்னணியில் அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாருங்கிறது தெரியும். நடுவில் நிறையா சர்க்கர்கள், பிஜேபி தன்னை அவமானப்படுத்திடுச்சுங்கிற கோபம் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து நிதிஷ்குமார் வந்து பிஜேபி நம்பிட்டு இருந்தார். இப்போ பிஜேபி நிதிஷ்குமார் நம்பிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய தகவல், சரத்பவார் அநேகமாக வந்து நாளைக்கு ஒரு விருந்து இருக்கிறதாகவும் அதில் இவங்கெல்லாம் கலந்துக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, எப்பயுமே நம்ம போனதை பதிவில் சொன்ன மாதிரி சரத்பவார் இந்த அளவுக்கு வேகம் காட்டுவார் அப்படின்னு நம்ம முதல்ல சொன்னோம், அது பண்ணிட்டு இருக்கார். அடுத்து நடக்க போவது என்ன, கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் கால்குலேட் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போ நம்ம கடைசியாக வச்சிருக்க பிரகாரம் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிஜேபி இருக்குது. அந்த அதான் இரநூத்தி நாற்பத்தஞ்சு மட்டும் பிஜேபி மட்டும். பிஜேபிக்கு இவ்வளவு எண்ணிக்கை இருக்கும்போது இனிமேல் அவங்க நினைக்கிற அந்த குடியுரிமை திருத்தம், ஏன்னா ஒரு வார்த்தை கூட மாற மாட்டோம், குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றி ஆகணும், அது இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து நாயுடு ஒத்துக்க மாட்டார். அப்புறம் இனிமேல் வந்து மோடி வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் எல்லா வெளிநாட்டுக்கு போய் சுற்றிட்டு இருப்பார்ல, அதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ணால் சும்மா உட்காந்துருக்கலாம். எந்த முடிவு எடுத்தாலும் நிதிஷையும் இன்னைக்கு வந்து நாயுடுவும் கேட்டு செய்யணும். நாயுடுவாது பரவாயில்லைங்க, நிதிஷ் அவ்வளோ சாதாரண எடை போடக்கூடாது. ஏன்னா நிதிஷ் தான் முத முதல்ல சொன்னார், மோடி மாதிரி ஒரு மோசமான ஆள் இல்லைன்னு சொன்னவரே நிதிஷ் தான். அவ்வளோ இந்தியா கூட்டணியில் இருந்துக்கிட்டு டக்குன்னு அவங்கள விட்டு கழுண்டு வராருன்னா அவரை நீங்கள் அவ்வளோ சாதாரண எடை போடக்கூடாது. அவர் பண்ணுற குடைச்சல்லையே மோடி தாங்க மாட்டார். அதனால் லேட்டஸ்ட்டாக என்னென்னா, எப்படியாவது மோடியை வந்து பிரதமர் ஆக்கிடணும்னு சொல்லிட்டு மோடி அவர்களுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, பலாயிரம் கோடி சொத்து வைத்துள்ள அதானி எப்படியும் இதை தூக்கி நிறுத்தணும் இந்த கவர்மெண்ட்டுங்கிறதுல அவர் ஒரு போராடிட்டு இருக்கார்.
எல்லா விஷயத்தையும் தாண்டி காங்கிரஸுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, பரவாயில்லப்பா நம்ம நின்னோம், எல்லா வசதியும் பிஜேபி இருந்தாலும் இவ்வளோ வந்திருக்கும் அப்படிங்கும்போது அடுத்து நம்ம தான். ஏன்னா அடுத்த மா அடுத்த வருஷம் நவம்பர் மாதம் தேர்தல் நடக்க போகுது மகாராஷ்டிரத்தில், இன்னும் கொஞ்ச நாளில் ஹரியானால் தேர்தல் நடக்க போகுது. ஒம்பது மாநிலங்களுக்கான தேர்தல் அடுத்து வருது. இன்னைக்கு இருக்கிறத கணக்கு பண்ணாலே பெரும்பாலான மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சி வரக்கூடிய வாய்ப்பு தான். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இனிமேல் வந்து மகாராஷ்டிராவில் ஆட்சி பிடிக்க முடியாது. அப்போ ஷிண்டேக்கு ஒரு அழுத்தம் இருக்குது. அவர் எவ்வளோ நாள் இதே மாதிரி கண்டினியூ ஆவாருங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே தான் மேலே இருக்கார். அதே பக்கம் ஹரியானாவில் ஆட்சி முடியக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு பெரிய நெருக்கடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது மாநில அளவில் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இது யோ உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் யோகியோடைய ஃபேக்டர் ஃபேக்டர்னாங்க. இன்னைக்கு யோகியோட நிலைமை என்ன எல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா யோகிக்கும் அகிலேஷ்க்கும் இருக்கிறதான இடைவெளி பார்த்தீங்கன்னா வெறும் கால் பர்சன்ட் அந்த ரேஞ்சுக்கு இன்னைக்கு போயிட்டு இப்படி ஒரு எழுச்சி. யாதவர்கள், இஸ்லாமியர்கள், தலித்துகள் மூன்று பேரும் இன்னைக்கு வந்து அகிலேஷ் பின்னாடி நிற்கிறாங்க. மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி அடுத்தது மோ யோகி வருவதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறத இப்போ நம்ம இந்த இதில் சொல்கிறோம். இப்போ என்ன ஆகும், ஏற்கனவே இருந்த அப்னாதல், ராஜபையா, ஓம் பிரகாஷ் ராஜ்பர் எல்லாரும் இந்த பக்கம் வருவாங்க. அதனால் இன்னையுமே அரசியல் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில மாநில கட்சிகளின் ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. இப்போ யாரையுமே இப்போ காங்கிரஸும் யாரையும் பகைச்சிக்க முடியாது, பிஜேபியும் யாரையும் பகைச்சிக்க முடியாது. இப்போ வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு அரசாங்கம். சும்மா பிரதமராக உட்கார்ந்துருக்கலாமே ஒழிய அவர் வந்து எப்படினாலும் மாற்றப்படலாம், யார் நினைத்தாலும் மாற்றப்படலாம். ஒருவேளை நிதிஷ்குமார் இல்லை வந்து நாயுடு எனக்கு வந்து மோடியை பிடிக்கலிங்க அவர் ஆக்குங்கன்னாலும் ஆக்கி தான் ஆகணும். இல்லை நானே வரேன் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னாலும் கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் காங்கிரஸ் கூட சேர்ந்து அங்கே நான் ஆயிடுறோன்னா. அதனால் இனிமே வந்து ஒரு ஆட்டம், பயங்கரமான ஆட்டத்துக்கு தயார். சரத்பவாருடைய திட்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே நல்ல அனுபவம் மிக்கவர் சரத்பவார். அவர் என்ன நினைப்பார், நாயுடுவையும் இது நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் உங்களுக்கு மூணு சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுக்குறோம், நாயுடு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துணை பிரதமர் அவரை கூட உங்களுக்கு நாங்கள் சான்ஸ் கொடுக்குறோம், இல்லை பிரதமர் கேண்டிடேட் கூட நம்ம பேசுவோம், எல்லாரையும் உட்கார வச்சப்பா மோடி நம்ம வரக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம், வாங்க நீங்கள் எல்லாம் வாங்க, இவருக்கு பிரதமரே கொடுப்போம், நம்ம நிற்க வைப்போம் அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாது? எந்த எல்லைக்கு போயும் மோடி வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு இந்தியா கூட்டணியில் தலைவர்கள் பண்ணிட்டா முடிவே இல்லை. இப்போ என்ன சிக்கல், இரநூத்தி முப்பத்தி ஒன்றுன்னே வச்சுக்குவோம். இப்போ காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி இரநூத்தி முப்பத்தொன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நிதிஷ்குமார் ஒரு பதினாலு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பத்தி நாலு வந்துடுது. இவர் ஒரு பதினாறு, இரநூத்தி அறுபது, பத்து வந்து பிஜு ஜனதாதளம், சிரோன்மணி அகாலிதளம் முடிஞ்சு போச்சா, இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆட்சியை பிடிச்சிருவாங்க. என்னங்க நெக் டு நெக். ஆமாம், இவங்க எல்லாம் எதுக்கு என்ன நினைக்கிறாங்க, மேலே அவர் வந்துடவே கூடாது, யார் மோடி வந்துடவே கூடாது, அதுக்காக எந்த எல்லைக்கும் போகலான்னு முடிவு பண்ணிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருக்கும் ஒரு எண்ணம் தான், மோடி பெரும்பான்மையாக ஆட்சிக்கு வரலைங்கும் போது அப்பா பரவாயில்லப்பா நம்ம சேஃப், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மள யாரும் ஒன்றும் முடியாது, இந்த இடி வச்சு மிரட்டுறேன் அதை வச்சு மிரட்டுறலாம் பண்ண முடியாது. இப்போ அடுத்த கட்டமாக ஆட்சிக்கு அவரை வரக்கூடாமல் செய்வது ஒன்று, ஆட்சி அமைச்சிட்டு கவுத்து விடுறது ரெண்டு. இந்த ரெண்டு வேலையில் சரத்பவார் எதை பண்ணுவாருன்னு தெரியல, சொல்ல முடியாது.
நாயுடுகிட்ட நீங்கள் ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுங்க, அப்படியே நீங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் கேளுங்க, கொடுக்கலன்னா ஆட்சி விட்டு வாபஸ் வாங்கிருங்க. இப்போ இன்னும் இப்போ இப்போ வந்து நாயுடு வந்து ஏன் துணை பிரதமர் கேட்கக்கூடாது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெருளவு ஓடிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.